கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற இந்த நாளில் முழுமையாக நம்மை ஆண்டவர் இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இயேசுவின் இதயத்திற்கு எதிராக செய்த பாவங்களை நினைத்து பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். இந்த முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு மனமாற்றத்தின் நாளாக இருக்கட்டும், நம் விடுதலையின் நாளாக இருக்கட்டும். நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நிறைவான அருளை, ஆசீரை தருகிற நாளாக இருக்கட்டும். நம் குடிப்பழக்கம், போதை பழக்க வழக்கங்கள், தவறான உறவுகள், தீய படங்களை பார்ப்பது, பிறருக்கு அடிமைகளாக இருப்பது, தாறுமாறான வாழ்க்கை வாழ்வது, உலக பொருட்களின் மீது மோகம் கொண்டிருப்பது, உலக ஆசைகளுக்கு இடம் கொடுப்பது என எவ்வளவோ தவறுகளை நாள்தோறும் நாம் செய்து கொண்டு பலவீனங்களில் விழுந்து கொண்டு இறைவனுக்கு எதிராக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் மாறுங்கள், மனம் திருந்துங்கள், நன்மைகளை செய்யுங்கள், ஒருவர் மற்றவரை நேசித்து அன்பு செய்யுங்கள், பிறர் மீது இரக்கம் காட்டுங்கள், மன்னிப்பதற்கு முன்வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு தருகிறார். இயேசுவின் தூய இருதயத்தின் அன்பர்களே, இயேசுவின் இரக்கத்திலும் அன்பிலும் மன்னிப்பிலும் மகிழ்ச்சியிலும் வாழ அழைப்பு தருகிற இயேசுவின் குரலுக்கு செவி கொடுப்போம். அவரின் சாட்சிகளாய் வாழ்வோம். ஆமென்.